என் கற்பனைகளில் அவன். முதல் சந்திப்பு. நான் அவரை முதன் முதலில் சந்தித்தது என் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு அழகிய தருணம். எங்களின் உறவு ஒரு பார்க்காத ஒரு அழகிய உறவு. எங்களின் உரையாடல்கள் அனைத்தும் அலைபேசியில் மட்டுமே. அவர் என்னை சந்தித்ததும் இல்லை. நான் உன்னை பார்க்கிறேன் என்று சொன்ன பொழுது நான் அவரிடம், நான் அந்தளவுக்கு ஒர்த் இல்லை பாஸ் என்று சொன்னேன். பரவாயில்லை, நான் உன்னை பார்க்க வருகிறேன் என்றான். அடுத்த நாள் காலையில் அவனுக்கென்று வெள்ளை நிற ஆடை உடுத்தி, தலையில் அழகாக மலர் சூட்டி, நெற்றியில் ஒரு கல் பொட்டு வைத்து, அதன் மேல் சந்தனம் வைத்து பேருந்து நிலையத்தில் காத்து கொண்டிருந்தேன். அவன் வரவில்லை. நான் கால் செய்ததற்கும் எடுக்கவில்லை. பின் அலுவலகத்திற்கு நேரமாவதை உணர்ந்து சென்று விட்டேன். மாலையில் அவனிடம் இருந்து கால் வந்தது. நான் பேருந்து நிலையம் வருகிறேன் என்று. உடனே காலும் கட்டானது. அவனும் வந்தான். காலையில் இருந்த அலங்காரம் இப்பொழுது இல்லை. கலைந்த முடியும் காய்ந்த பூ மட்டுமே உள்ளது. ஆனால் அவன் என்னிடம், இப்பொழுதுதான் மிகவும் அழகாய் தெரிகிறாய் என்றான். நிமிர்ந்து அவன் கண்ணை இரு நிமிடம் பார்த்திருப்பேன். என்னை சுற்றி ஒருவரும் இல்லாத போன்ற உணர்வு. பின் ஐந்து நிமிடம் கூட நிற்கவில்லை, சென்று விட்டான். ஒன்று மட்டும் புரிந்தது. அவனுக்கு என்னிடம் பிடித்தது என் சிகை அலங்காரமோ அழகோ இல்லை, நான் மட்டுமே. என்னவனை தந்ததற்கு சாமிக்கு நன்றி சொல்வேன். நன்றி.